இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் வரவேற்கத்தக்கது. ஓமன் தலைமை மார்க்க அறிஞர் ஷேக் அல் கலீலி பாராட்டு. பாலஸ்தீனியர்களை கொடுமையில் இருந்து விடுவிக்க உலக நாடுகளுக்கு அழைப்பு. ஓமன் அரசின் முப்தியான ஷேக் அகமது பின் அல் கலீலி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்திய இராணுவ நடவடிக்கையை பாராட்டியுள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான ஈரானின் துணிச்சலான நடவடிக்கையை ஊடகங்களில் தெரிந்து கொண்ட போது மிகுந்த மகிழ்ச்சியடைந்தேன். அது விரைவில் நல்ல பலன்களை தரும் என்று நம்புகிறேன். சியோனிசவாதிகள் மற்றும் அவர்களை ஆதரிப்பவர்களின் பலத்தை குறைக்கும் செயல்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். பாலஸ்தீன முஸ்லிம்களை அவர்களின் கொடுமைகளில் இருந்து விடுவிப்போம். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். உலக இஸ்லாமியர்கள் அனைவரும் காசாவில் ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கவும் அழைப்பு விடுத்தார். ஓமன் சுல்தானி அரசின் முப்தியான ஷேக் அல் கலீலி அவர்கள் பாலஸ்தீனத்திற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருபவர். ஹமாஸ் உள்ளிட்ட பாலஸ்தீன விடுதலை குழுக்களுக்கு தனது ஆதரவை கொடுத்து வருகின்றார். மேலும் இஸ்லாமிய நாடுகள் பாலஸ்தீன விடுதலை குழுக்களை ஆதரிக்கும்படியும் குரல் கொடுத்து வருகின்றார். கடந்த வருடம் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஏப்ரல் ஒன்றாம் தேதியன்று டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக கடந்த சனிக்கிழமை இரவு முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதி மீது ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.